இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
என் குழந்தைக்கு தான் பதில் சொல்வேன் முருகா. குழந்தை வந்து அப்பா எங்கம்மான்னு கேக்குது. ஐயோ,
அவங்க வரத்துக்குள்ள நானே செத்து போறேன். குடும்பத்துக்கு எழுதிய மரண கடிதம். எமனாக மாறிய வேலூர் ஏஜென்ட், காவு வாங்கும் ஃபைனான்ஸ் நிறுவனம்.
பணத்துக்காக ஐயா வாழ்க்கையே போச்சு.
வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரி பகுதியைச் சேர்ந்தவர் முகிலன். இவருக்கு 48 வயதாகிறது. இவரது மனைவி பரிமளா. இந்த தம்பதிக்கு 3 பிள்ளைகள் உள்ளனர். முகிலன் கடந்த 6 ஆண்டுகளாக சத்துவாச்சாரி டபுள் ரோடு பகுதியில் என்டர்பிரைசஸ் கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இந்த தொழிலில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து முகிலன் தனது குடும்பத்தை மேம்படுத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி முகிலன் தனது நண்பர் ஒருவரை தொடர்பு கொண்டு உடனடியாக கடைக்கு வரும்படி கூறியிருக்கிறார். இதை கேட்டவுடன் அவரும் நேரடியாக கடைக்கு வந்து பார்த்தபோது அங்கு தனிமையில் இருந்த முகிலன் தனது கடைக்குள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் சடலமாக கிடந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவரது நண்பர் கத்தி கூச்சலிட்டார். இவருடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் முகிலனின் கடைக்குள் குவிந்தனர். எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும் முகிலன் திடீரென தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அங்கிருந்தவர்களுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியது. பின்னர் இச்சம்பவம் குறித்து சத்துவாச்சாரி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த முகிலன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அடுக்கம்பாறையில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் முகிலனின் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது முகிலன் இறப்பதற்கு முன்பு அவரது பெற்றோர், மனைவி, நண்பர்கள் என மொத்தம் 12 பேருக்கு தனித்தனியாக கடிதம் ஒன்றை எழுதி வைத்துள்ளார். அதில் ஜெகதீசன் என்பவர் என்னிடம் பணம் வாங்கி கொண்டு நம்ப வைத்து ஏமாற்றிவிட்டார். நான் பணத்தை திரும்ப கேட்டதற்கு எனக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல்கள் வந்ததா. இந்த விஷயத்தை நான் யாரிடமும் சொல்லவில்லை. அவர்கள் என்னை கொலை செய்வதற்கு முன்பு நானே இறந்து விடுகிறேன். என்னை மன்னித்து விடுங்கள். நான் இறந்த பிறகாவது இந்த அரசாங்கம் ஜெகதீசனிடம் இருந்து பணத்தை மீட்டு கொடுக்கும் என்று இந்த முடிவை எடுக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணை வேறு பாதையில் சென்றது. வேலூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வந்த IMS என்கிற நிதி நிறுவனம் தங்களிடம் பணம் செலுத்தினால் அதிக வட்டி தருவதாக கூறி தொடர்ந்து விளம்பரம் செய்து வந்தது. அப்போது அதை நம்பிய ஏராளமான பொதுமக்கள் வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் இருந்து IMS நிதி நிறுவனத்தில் பணம் செலுத்தி வந்தனர். இதற்காக ஊருக்கு ஊர் ஏஜென்ட்டுகளை நியமித்திருந்த நிதி நிறுவனம் 1000 கோடி அளவுக்கு பணம் சேர்ந்ததும் ஒரே நாளில் ஒட்டுமொத்த பணத்தையும் சுருட்டி கொண்டு அதன் பார்ட்னர்கள் தலைமறைவாகிவிட்டனர். இதில் பலிகடாவாக்கப்பட்ட பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலையங்களில் புகார் அளித்தனர்.
இந்த வழக்கை மாநில பொருளாதார குற்றப்பிரிவு விசாரித்து வரும் நிலையில் இதுவரை குற்றவாளிகள் யாரும் கைது செய்யப்படவில்லை. இதனிடையே தற்கொலை செய்து கொண்ட முகிலன் சம்பந்தப்பட்ட ஏஜென்ட்டிடம் 1 கோடி ரூபாய் வரை பணம் கொடுத்திருக்கிறார். முகிலன் அந்த பணத்தை பல்வேறு நபர்களிடம் இருந்து கடன் வாங்கி நிதி நிறுவனத்தில் செலுத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கான எந்த ஆவணமும் இல்லை. அதே நேரம் ஏஜென்ட்டாக முன்னின்று பணத்தை வாங்கிய ஜெகதீசன் அந்த பணத்தை திருப்பி கொடுக்காமல் முகிலனுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். இதனால் மனமுடைந்த முகிலன் தற்கொலை செய்து கொண்டதாக அந்த கடிதம் மூலம் தெரிய வந்திருக்கிறது. இதற்கிடையில் முகிலன் எழுதி வைத்த கடிதங்களை கைப்பற்றி காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நிதி நிறுவனம் செய்த மோசடியால் தொழிலாளர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் வேலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் குழந்தைக்கு என்ன பதில் சொல்ல முருகா? என் குழந்தை வந்து அப்பா எங்கம்மான்னு கேக்குமே. ஐயோ, பணத்தினால ஐயா வாழ்க்கையே போச்சு. பணம் பணம் பணம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.